ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள். சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி ரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் ஆழ்ந்து தியானிக்கும் பொழுது தேவனுடைய மெல்லிய சத்தத்தை நாம் கேட்க முடியும். அவருடைய இருதயத்தினுடைய வாஞ்சையை நாம் புரிந்து கொள்ள முடியும். தேவன் தமக்கென்று ஒரு ஜனத்தையும் ஒரு ஜாதியையும் தேவன் தெரிந்து கொண்டு, அவர்களுக்கு நான் தேவனாயிருக்க வேண்டும், அவர்கள் எனக்கு பிள்ளைகளாயிருக்க வேண்டும், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ந்திருப்பதை நான் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்ற அநேக எண்ணங்களோடு கூட நோக்கத்தோடு கூட இந்த மனுகுலத்தை தேவன் படைத்தார். தேவன் நம்மையும் நம்முடைய முன்னோர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். மோசேயினுடைய காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது தேவனை நேசிக்க மறந்த ஒரு பிள்ளைகளாய் அவர்கள் இருக்கிறார்கள். வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் பாபிலோன் தேசத்தில், எகிப்து தேசத்தில் அநேக இடங்களில் அவர்கள் அடிமைகளாயிருந்ததையும் அவர்கள் அநேக விதத்தில் கஷ்டப்பட்டதையும் வேதவசனம் நமக்கு அழகாய் காண்பித்து கொடுக்கிறது. மோசேயினுடைய காலத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அவர்கள் எல்லோரும் எகிப்து தேசத்திலிருந்து தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவருடைய அழுகையின் சத்தத்தையும் அங்கலாய்ப்பின் சத்தத்தையும் ஆண்டவர் கேட்டு அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து வந்தார். அநேக விதமான சூழ்நிலைகளில் அவர்களை ரட்சித்தார். நம்ம தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்தில் பார்க்கும்போது இருளின் கொள்ளை நோய்க்கும் இருளுக்கும் பறக்கும் அம்புக்கும் எல்லா விதமான சத்துருவின் காரியங்களுக்கும் கிரியைகளுக்கும் மனிதருடைய தந்திரங்களுக்கும் யுத்தங்களுக்கும் தேவன் அவர்களை விலக்கி பாதுகாத்தார். அப்படி அவர்களை எல்லா வித சூழ்நிலையிலும் ரட்சித்து வழிநடத்தின தேவனை அவர்கள் மறந்தார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மோசே தேவனை சந்திக்கும்படியாக மலை மீது அவன் கடந்து போகும்பொழுது இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒரு தெய்வம் வேண்டும் என்று சொல்லி ஒரு விக்கிரகத்தை உருவாக்குகிறதை, ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்குகிறதை நாம் வேதத்தில் தியானிக்க முடியும். அந்த நிலையை தேவன் கண்டு மிகவும் வேதனைப்பட்டு, என்னை அவர்கள் மறந்து விட்டார்கள், அவர்களை உருவாக்கினவரை, படைத்தவரை, அழைத்தவரை, காத்தவரை, போஷித்தவரை, நடத்தினவரை, ஆசீர்வதித்தவரை மறந்து விட்டார்கள் என்று தேவன் மிகவும் வேதனைப்படுகிறதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதனுடைய விளைவாக கர்த்தர் சொல்லுகிறார், என்னை அவர்கள் மறந்தார்கள், நான் இரட்சகர் என்பதை அவர்கள் மறந்தார்கள் என்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த இஸ்ரவேல் ஜனத்தை போல் இராதபடிக்கு நம்முடைய தேவனை, நம்மை நேசித்தவரை, நம்மை விடுது விடுதலை ஆக்கினவரை, நம்மை போஷித்தவரை, நம்மை நடத்தினவரை, நம்மை மேன்மைப்படுத்தினவரை, உயர்ந்த இடத்துல வைத்தவரை நாம் மறந்து விடாதபடிக்கு எப்பொழுதும் இந்த இரட்சகரையே நாம் நோக்கி இருப்போம். எப்பொழுதும் இந்த இரட்சகரை சார்ந்திருப்போம். எப்பொழுதும் இந்த இரட்சகருடைய நாமத்திற்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்களை ரட்சிக்க வந்த இரட்சகரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் நாங்கள் உம்மை மறந்து விடாதபடிக்கு எங்களுடைய இரட்சகரையே நாங்கள் சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.